Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சூப்பரான ஒரு மினி சாக்கோ லாவா கேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ருசியாகவும் சிம்பிளாகவும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நம்மளுக்கு குழிப்பணியார கல் வச்சு செய்யலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே குழிப்பணியார கல் இருக்கும் இல்லையா? ஸோ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன அளவுகளை அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் mini choco lava cakes ready ஆயிரும். குட்டீஸ் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பெரியவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம்னு பாருங்கள். இப்போ உள்ளக்கெல்லாம் நல்லா சாக்லேட் செம்ம மெல்ட் ஆகிருக்கும். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஒரு ஜலிப்பு எடுத்துகிட்டு ஒரு அரை கப்பு வந்து கோதுமை மாவு, அதோட வந்து கொக்கோ பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடரையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்சு சால்ட்டையும் போட்டு நல்லா ஜலிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜலிச்சுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க ஒரு ஸ்பூன் வச்சு. இந்த இப்போ இது வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ஓரமாக இருக்கட்டும். அதோட வந்து வெட் இன்க்ரீடியன்ஸ்க்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச ஒரு அரை கப்பு பால், கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில், அதோட ஒரு மூடி வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அதோட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வினிகர், ஒயிட் வினிகர் இருக்கும் இல்லையா, இந்த சிக்கன் ரைஸு ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்வோம் இல்லையா, அதுக்கு அது நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம். அதோட வந்து இப்போ வந்து ப்ரௌன் சுகர் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்துக்கோங்க. நல்லா குமிச்சாப்பில் எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகி மெல்ட் ஆகணும் அந்த இனிப்பு ஃபுல்லாக. அது மாதிரி நல்லா வந்து விஸ்க் வச்சு கலந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த வித லம்ஸும் இல்லாமல் பார்த்து சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நான் நல்லா சேர்த்துட்டேன். எல்லாத்தையுமே இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ கலந்து வச்சிடலாம். கலந்துட்ட பின்னாடி இப்போ நம்ம வீட்டில் உள்ள குழிப்பணியார கல்லை எடுத்துக்கலாமா? ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஆயில் வச்சுட்டு நல்லா வந்து ஆயிலை நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா ஆயிலை க்ரீஸ் பண்ணிட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலாம்னா, பேட்டரை வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு பேட்டர் ஊற்றிக்கோங்க. இது மாதிரி நான் வந்து மெஷரிங் கப்பில் வந்து எடுத்து ஊற்றிக்கிட்டேன். ஸோ that நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. அரைக்கு மேலே ஊற்ற வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பார்த்து குறைச்சலாகவே ஊற்றிக்கோங்க. எனக்கு கரெக்டாக வந்து பதினஞ்சு மினி சாக்கோ லாவா cakes வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோடு நம்ம வீட்டில் வந்து காம்பவுண்ட் சாக்லேட் இருந்தால் காம்பவுண்ட் சாக்லேட்டை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி சென்டரில் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நான் டெய்ரி மில்க் சில்க் வச்சு பார்த்து ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தேன். ஆனால் வந்து அது வந்து மெல்ட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டில் வந்து மெல்ட் ஆகுது. இது மாதிரி நல்லா ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்யலான்னா, இப்போ வந்து ஒரு கொஞ்சோண்டு ஸ்பூனில் வந்து மாவை வந்து மேலே ஃபில் பண்ணி ஊற்றிக்கோங்க. மாவு மட்டும் நிறையா நிறைஞ்சி ஊற்றிடாமல் பார்த்து ஊற்றிக்கோங்க. அந்த சாக்லேட் மட்டும் கொஞ்சம் கவர் ஆகிற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது மாதிரி எல்லா குழிகள்லையும் பார்த்து ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே எவ்வளோ முடியுதோ அடுப்பில் எவ்வளோ லோ வைக்க முடியுமோ அவ்வளோ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் வச்சுட்ட பின்னாடி நம்மளுக்கு நல்லா வெந்துடும், சீக்கிரமாகவே வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்துட்டு அப்புறம் வந்து என்ன செய்யலான்னா, இப்போ மேலே பார்த்தீங்களா இப்படி நல்லா வந்து பபிள்ஸ் பபிள்ஸாக நல்லா வந்து வந்துருச்சு இல்லையா, வெந்தது நம்மளுக்கு அடையாளம். இப்போ வந்து நம்ம மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த குழிப்பணியாரம் கல் எடுக்கிறதுக்குன்னே தனியாக வந்து ஒரு ஸ்டிக் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்படி அது இருந்துச்சுன்னா அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு இது மாதிரி ஸ்பூன் வச்சு க நைஃப் வச்சுட்டு இது மாதிரி டேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை வேணால் கூட ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி டேர்ன் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் இப்போ டேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து இது வந்து தீஞ்சிடக்கூடாது. ஏன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாக்லேட்டை வேறு உள்ளே வச்சுருக்கிறனால சீக்கிரம் பிடிச்சிரும். மெதுவாக இது மாதிரி பார்த்து திருப்பிக்கோங்க. ஃப்ளேமை மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு cook பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், வெரி ஈஸி. அதோட மூணு நிமிஷம் இந்த பக்கம் அதே மாதிரி வேக வச்சாச்சு. டூத்பிக் இருந்துச்சுன்னா சைடில் மட்டும் குத்தி பாருங்கள், நடுவில் குத்திடாதீங்க. ஏன்னா சாக்லேட் இருக்கும். சைடில் குத்தி பார்த்துட்டு எடுத்துட்டா போதும். சூப்பரான நம்மளோட mini choco lava cakes ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய cake recipes டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு ரிசல்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்டும் எனக்கு அவ்வளோ மோட்டிவேட் பண்ணும், அவ்வளோ பூஸ்டப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மத்தியில். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.